பாக்கியலட்சுமி சீரியல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அப்கமிங் எபிசோடில் என்னென்னலாம் இன்ட்ரெஸ்டிங்காக நடக்க போகுதுன்றதை நாம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துருங்க. கூட பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பாக்கியை பார்த்துட்டிங்கன்னா என்றைக்கும் இல்லாத அளவுக்கு இந்த இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சரியான கோவத்தில் இருக்காங்க. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஈஸ்வரி தான். ஈஸ்வரி பார்த்துக்கிங்கன்னா நீ கோபி கூட சேர்ந்து வாழு, அவன் பழைய மறந்துட்டு உனக்கு திருந்தி வந்திருக்கான், அது உனக்கு கணக்கு தெரியல அப்படின்னு சொல்ல. இதை கேட்ட பாக்கியாவுக்கு பார்த்தீங்களான்னா கோவம் தலைக்கு மேலே வந்துடுது. என்ன அத்தை பேசுறீங்க, என் கூட வாழ்ந்துட்டு இருக்கும்போது இன்னொரு பொண்ணோட தொடர்பு வச்சுட்டு இருந்தவர் அவரு, நம்பிக்கை துரோகி, என்னை நம்ப வச்சு கழுத்தை அறுத்துட்டாரு. அப்படி இருக்கும்போது அவருக்கு நம்பி நான் எப்படி அத்தை திருப்பி போவேன்னு நீங்கள் நினைக்கலாம்? நான் உங்களுக்கு எந்த அளவுக்கு மதிச்சேன், நீங்கள் நடனே என்னை இப்படி பேசுறீங்களே அப்படின்னு சொல்ல. இதை கேட்ட ஈஸ்வரி பார்த்தீங்கன்னா ஏன் பாக்கியா இப்படி பேசுற, உன் பிள்ளைங்களுக்கோசமான கூட நீங்கள் சேர்ந்து வாழலாம் இல்லை அப்படின்னு சொல்ல. அத்தை அவர் விட்டு போனபோது கூட என் பிள்ளைங்க இருந்தாங்க, அப்பெல்லாம் தெரியல உங்களுக்கு கண்ணுக்கு, இப்போ மட்டும்தான் என் பிள்ளைங்க தெரியுதா அப்படின்னு சொல்ல.
நீ சொல்றதெல்லாம் வாஸ்தவம் தான் பாக்கியா, நான் ஒத்துக்கிறேன். ஆனால் இப்போ அவன் திருந்தி வந்திருக்கான், ஒரு புது மனுஷனா இருக்கான். இப்போ அவனை ஏற்றுனா இல்லை, அவன் மனசை கொஞ்சம் புரிஞ்சுக்கலாம்ல அப்படின்னு சொல்ல. அத்தை நீங்கள் வாயை மூடுங்க அத்தை, எனக்குன்னு கொஞ்சம் சுயமரியாதை இருக்கு, அதை சீண்டி பார்க்காதீங்க. என்னை ஏமாத்திட்டு போனவரை நான் எப்படி அத்தை திருப்பி சேர்த்துக்க முடியும்? உங்களை ஒருத்தர் ஏமாத்திட்டு போயிட்டு திருப்பி வந்திருந்தா நீங்கள் சேர்த்துவீங்களா அப்படின்னு சொல்ல. அதை கேட்ட ஈஸ்வரி பார்த்தீங்கன்னா கோவத்தில், பாக்கியா என்ன பேசுறேன்னு தெரிஞ்சுதான் பேசுறியா, ஒழுங்கு ஏதோ அவங்க கூட சேர்ந்து வாழ பாரு அப்படின்னு சொல்ல. அத்தை இதுக்கு மேலே என்னை ஃபோர்ஸ் பண்ணிக்கலன்னா இது நடக்கிறதே வேறையா இருக்கும், இனிமேல் இந்த விஷயத்தை பற்றி என்கிட்ட பேசாதீங்க, அப்படி ஒரு எண்ணம் உங்ககிட்ட இருந்தால் இன்னைக்கு கூட மறந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு கோவமா பாக்கியா பார்த்தீங்கன்னா கிளம்பிடுறாங்க. என்னடா இவ இப்படி பேசிட்டாலே என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்க ஈஸ்வரி பார்த்தீங்கன்னா சரிப்பா கோபி வரட்டும், கோபி வந்தான்னா அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அவளை திருத்திடலாம் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருக்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கோபி இருந்துட்டு ராதிகா வந்துட்டு சமாதானப்படுத்தி ஒரு வழியாக வீட்டுக்கு கூப்பிட்டு வர்றாரு. வீட்டுக்கு கூப்பிட்டு வந்தவங்க பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கோபி மட்டும் வர்றாரு. நான் உள்ளே போயிட்டு சமாதானப்படுத்துகிறேன், அதுக்கப்புறம் நீ வா அப்படின்னு சொல்ல கோபி ஃபஸ்ட்டு உள்ளே போகிறாரு. உள்ளே போன கோபியை பார்த்தீங்கன்னா ஈஸ்வரி பார்த்துட்டு, அப்பா எப்படியோ திரும்பி வந்துட்டேடப்பா, நீ நீ திரும்பி வர மாட்டேன்னு நினச்சி நான் ரொம்ப கவலைப்பட்டேன். சந்தோஷ் அவகிட்ட பேச வேண்டியதெல்லாம் பேசிட்டியா, வா உள்ளே போகலாம், உள்ளே போயிட்டு வா, உன் பசங்களோட பேசுவேன் அப்படின்னு சொல்ல. இருமா நான் உன்கிட்ட ஒரு தனியாக பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வெளியே போய் ராதிகாவை கூப்பிட்டு வராங்க. ராதிகா வர்றதை பார்த்து ஈஸ்வரி பார்த்தீங்கன்னா செம்ம கோவத்தில் இருக்காங்க. இவ என்னடா கூட்டின்னு வந்த, இவளை என்னத்து கூப்பிட்டு வந்தேன், இவளை தலை முழுங்கிட்டு வர சொன்னேன் தானே, நீ என்னடா இவளை கூப்பிட்டு வந்திருக்க அப்படின்னு சொல்ல. மா அவளை எப்படிம்மா தலை முழுக முடியும், அவள் என்னோட ஒய்ஃபுமா, அவளை விட்டு நான் எப்படிம்மா இருக்க முடியும், அதனால தான் அவளையும் சேர்த்து கூட்டின்னு வந்துட்டேன், அவள் இனிமேல் இந்த வீட்டிலே இருக்கட்டுமா அப்படின்னு சொல்ல. என்னடா பேசிட்டு இருக்க, நான் அவளை தலை முழுங்கிட்டு வர சொன்னா நீ என்னடான்னா இந்த வீட்டில் ஒன்றா இருக்கலான்னு சொல்கிற, உனக்கு பைத்தியம் கீத்தியம் பிடிச்சிருச்சே கோபி அப்படின்னு சொல்ல. மா அதெல்லாம் இல்லைம்மா, என்னோட ஒய்ஃப்மா, அவளை விட்டு நான் எப்படிம்மா இருக்குது, அவள் தனியாக போனால் ரொம்ப கஷ்டப்படுவாம்மா, அதுவும் இல்லாத அவளுக்கு என்ன விட்டால் வேறு யாருமா இருக்கா, நான் தானம்மா அவளை நல்லா பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்ல. டேய் உன்னோட பொண்டாட்டி இங்கே இருக்கா, இவ இடையில வந்தவ தானே, இடையில வந்தவே பாதியிலே போட்டுமே, அவளை விட்டு விடுறது தானே அப்படின்னு சொல்ல.
அது கோபி வந்துட்டு, மா அது எப்படிம்மா விட்டுற முடியும், பாக்கியாவும் எனக்கு எப்படி முக்கியமோ அதே மாதிரி ராதிகாவும் எனக்கு ரொம்ப முக்கியமா அப்படின்னு சொல்ல, அந்த டைமில் பார்த்தீங்கன்னா பாக்கியா வெளியே வராங்க. வெளியே வந்துட்டு, என்ன கோபி பேசுகிறீங்க, உங்கள் மனைவி வந்து ராதிகா தான், என்ன ஏன் நீங்கள் கவலைப்படுறீங்க, என்னை பார்த்துக்க எனக்கு தெரியும், என்னை பார்த்துக்க என் பசங்க இருக்காங்க, என் மாமியார் இருக்காங்க, இவங்க எல்லாருமே இருக்காங்க, நீங்கள் ஒன்றும் எனக்கு கவலைப்பட தேவையில்லை, நீங்கள் உங்கள் பொண்டாட்டி பிள்ளைய மட்டும் நினச்சா போதும், என்னை பற்றி நீங்கள் கவலைப்படுறதுக்கு நீங்கள் யார் அப்படின்னு கத்த, சரி சரி கோவப்படாத பாக்கியா அப்படின்னு சொல்லிட்டு கோபி வந்து சமாதானப்படுத்துகிறாங்க. மா இவ இங்கேயே இருக்கட்டுமா, தயவு செஞ்சு இவளை இங்கேயே இருக்க அனுமதி விடுமா, அப்போ தான் நானும் உள்ளே வருவேன் அப்படின்னு சொல்ல, ஈஸ்வரி இருந்துட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் யோசிச்சுட்டு சரி வாங்க உள்ள, ஆனால் வந்துட்டு இவ ரொம்ப நாளைக்கு இருக்கக்கூடாது, இவளை இப்போ தயவு செஞ்சு வெளியே துரத்திடணும் அப்படின்னு சொல்ல, இல்லைம்மா அவள் இங்கேயே இருக்கட்டுமா, நம்ம கூட இருக்கட்டுமா, எனக்கு உடம்பு சரியாக வேறு அவன் பக்கத்துலேயே இருக்கட்டுமா அப்படின்னு சொல்ல, ரா ஈஸ்வரியுமே இருந்துட்டு சரி எப்படியானு இப்போதைக்கு உள்ளே விடலாம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம கொடுக்குற டார்ச்சர்லாம் மெதுவாக இவ்வளோ வீட்டை விட்டு துரத்திடலாம், அது வரையும் உள்ளே வரட்டும், இல்லைனா வந்து கோபியோட மனசு பாதிக்கப்படும், அப்புறம் திருப்பி உடம்பு சரியில்லாம ஆயிரும்னு சொல்லிட்டு சரி பார்த்திங்கன்னா மனசுக்குள்ளேயே வந்து ஒரு திட்டம் போடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு எல்லோரும் ரெண்டு எல்லாருமே வந்துட்டு உள்ளே கூப்பிட்றாங்க. இப்படி தான் வரப்போகிற எபிசோடு வந்து போக போகுது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த சீரியலில் பாக்கி உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூட பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.